இப்பொழுது நான் காரைக்குடிக்கு வந்துள்ளோம். இப்பொழுது இங்கே ஒரு தோட்டத்தை நம்ம இப்படியே பார்த்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னென்னலாம் நம்ம தேவை, என்னென்னலாம் இதில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இன்சுலின் செடி வந்து மருந்துக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. நல்ல ஒரு இன்சுலின் இதுவாகும்னு சொல்லிட்டு இந்த செடியை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ அடுத்ததாக எப்படி துளசி செடியை பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து விஷ்ணு பெருமாளுக்கு போடுவாங்க. அதனால் வீட்டில் எப்படியே வச்சுருக்காங்க. அடுத்ததாக எப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கொய்யா மரம். இப்படி தோட்டத்தை அப்படியே நம்ம ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அப்படியே துளசி செடி வச்சுருக்காங்க.
நாம் இப்பொழுது சுற்றி சுற்றி ஒரு வழியாக துளசி மாடத்தை நோக்கி வந்துள்ளோம். இப்பொழுது துளசி மாடத்தில் காலையில் 6 மணிக்கு நீர் ஊற்றி 3 சுற்று சுற்றி பெருமாளை வழிபடுவது நம் வழக்கமாக உள்ளது. இப்பொழுது அழகாக விளக்கேற்றி கோலம் போட்டு வீட்டில் நாம் வழிபாடு செய்கின்றோம் என்பதையும் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இது விஷ்ணுவிற்கு உகந்த ஒரு செடியாக இது நன்றாக தென்படுகிறது. அதை நாம் கோயில்களுக்கு போடுவதற்காக இதை பயன்படுத்துகிறோம். இப்பொழுது அழகாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாமும் இதை வீட்டின் ஒரு சுற்று சுற்றி இப்படியே பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகவும் அழகாக காலையில் தென்படுகிறது.
எப்படி பார்த்தாங்கன்னா கோவிலுக்கு இதுக்கெல்லாம் கொடுக்குறதுக்காண்டி ஒரு தென்னை மரம் வச்சுருக்காங்க. இப்படியே பக்கத்தில் இருக்குது. இது அப்படியே வாழை மரம். வாழை மரம் வந்து இந்த அமாவாசை இந்த மாதிரி நல்லா நல்லா இப்படி யூஸ் பண்ணுறதுக்காண்டி இப்படியே வச்சுருப்பாங்க. இப்படியே நம்ம பக்கத்து வீட்டுக்கும் அப்படியே பார்த்தோம்னா இங்கேயும் இந்த மாதிரி வச்சுருக்காங்க அழகாக வாழை மரம். பக்கத்து வீட்டில் இந்த பக்கத்து வீட்டிலேருந்து இப்படியே பார்த்தாங்கன்னா பப்பாளி மரம் அழகாக வச்சுருக்காங்க. அது பாட்டு இங்கேயே வளர்ந்து இப்படியே வந்துருக்குது. இது ரொம்ப நல்லா அழகாக பிரமாதமாக இருக்குது. இப்படியே பார்த்துக்கிட்டே வரோம் நாங்களும். இதெல்லாம் இந்த பக்கம் சரௌண்டிங்ஸில் இப்படி காடு மாதிரி இப்படியே வளர்ந்துருக்கு. அழகாக பிளாட்லாம் ஃப்ரீயாக இருக்குதுன்னு.
இப்பொழுது நாம் வெற்றிலையை பார்த்தவுடனே ஆஞ்சநேயருக்குரிய ஸ்லோகம் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபே. அனுமனுக்கு நாம் படைக்கும் வெற்றிலை சிறப்புக்குரியதாகிறது. வெற்றிலையை மாலையாக்கி சாத்துவது அனுமனுக்கு மட்டும்தான். வெற்றிலை மாலை சாத்தும் பொழுது எண்ணிக்கை 2, 4, 6, 8 என்பதாக இரட்டைப்படையிலேயே இருக்க வேண்டும். அதே போன்று பாக்கு வைக்கும் பொழுது 1, 3, 5, 7 என ஒற்றைப்படையில் அமைய வேண்டும். அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதையெல்லாம் தந்தருள்வார் அனுமார் என்று சாஸ்திரம் கூறுகின்றது.
அதனால் இப்படியே நம்ம ஒரு சுற்றி சுற்றி இப்படி இந்த தோட்டத்தையே நம்ம பார்வையிட்டுக்கிட்டே வருவோம். இப்படியே வந்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் மரம், ஒரு கருவேப்பிலை மரம், இப்படியே ஒரு வாழை மரம் அப்படியே அழகா அது பாட்டுக்கு நிற்கிது. இப்போ இப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே சும்மா சாதாரணமாக ஒரு இதுவாக வச்சுருக்கோம். இங்கே ஒரு இன்சுலின் செடி இப்படியே இருக்குது. இப்படியே சுற்றி பார்த்தா இங்கே ஒரு துளசி செடி, ஒரு மாதுளம்பழம் மரம் அப்படியே வளர்ந்துக்கிட்டு இருக்கு அழகாக. இது இந்த பெருமாளுக்கு போடுறதுக்காண்டி அழகாக இங்கே வச்சுருப்பாங்க. இந்த இப்படியே நிறையா துளசி செடியாக இந்த தோட்டத்தில் அப்படியே இருக்குது. நாங்கள் இப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இப்படி கோயிலுக்கு போயிடுவோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் அப்படியே அழகழகாக பச்சை இலை. இது வந்து இந்த காயம் பட்டா இது பட்டா இது மாதிரி அழகாக இதை போட்டுக்கலாம். இது மாதிரி சாதாரணமாக கையில் தேய்ச்சிக்கிட்டாலே இந்த தோல் உரியிறது இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் இது சரியாக போயிடும். சிலர்லாம் இந்த புண்ணு அடிபட்டாலே நல்லா பச்சை இலையை தேய்ச்சி அழகாக போட்டுக்குவாங்க. இது ஒரு மருந்து. இது இந்த மாதிரி பருப்பு கீரை, பருப்பு கீரை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்படியே வளர்ந்துருக்குது அதுவாகவே. வாழை மரம் இப்படியே வந்தோம்னா இங்கே அப்படியே கருவேப்பிலை மரம் வச்சுருக்காங்க. இப்படியே எங்கள் தோட்டத்தை சுற்றி இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம் நாங்களும். இப்படியே தெரு முனைக்கு இப்படியே பார்த்தாங்கன்னா இந்த திருமணம் அழகாக அப்படியே தெரியுது. இங்கேயே அந்த பறவைகள் இதெல்லாம் அப்படியே வந்து அழகாக விளையாடிக்கிட்டே இருக்கும்.
துளசி மாடத்தை நோக்கி வந்துள்ளோம். இப்பொழுது துளசி மாடத்தில் காலையில் 6 மணிக்கு நீர் ஊற்றி 3 சுற்று சுற்றி.